الحمد لله، الحمد لله على كل حال. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. நம்மையெல்லாம் முஸ்லீமாக பிறக்கச் செய்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் ஒருவராக ஆக்கி அல்லாஹ்வை அதிகம் நேசித்த, அல்லாஹ்வால் நேசிக்கப்படுகிற இறைநேசர்களுடைய சுஹபத்தில் அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் ஆக்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் அருளை கொண்டும் இன்னும் சர்க்கார் கிபலா அவர்களினுடைய துவா தவஜ்ஜுகை கொண்டும் கண்ணியமிக்க சஜ்ஜாதாக்களினுடைய ஃபைஸ் பரக்கத்தை கொண்டும் ஒரு சில வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுலியாக்கள் என்றால் யார் என்று சொல்கிற போது, இதா ருஊ துக்கிரல்லாஹ், யாரை பார்த்தால் அல்லாஹுடைய ஞாபகம் வருமோ அவர்கள்தான் இறைநேசர்கள், வலிமார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே நாம் அப்படிப்பட்ட இறைநேசர்களுடைய உருஸ் முபாரக்கினை நாம் எல்லாம் பெற்றிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய பிரியத்தை கேட்கும்படி சொன்னார்கள். அல்லாஹுடைய பிரியத்தை கேட்டார்கள். இன்னும் அல்லாஹ் யாரை பிரியப்படுகிறானோ அவர்களினுடைய பிரியத்தை கேட்கும்படியும் சொன்னார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக, யா அல்லாஹ் நான் உன் பிரியத்தை நான் கேட்கிறேன். வ ஹுப்ப மன் யுஹிப்புக, உன்னை யார் பிரியப்பட்டார்களோ அவர்களுடைய பிரியத்தையும் நான் கேட்கிறேன் என்று சொன்னார்கள், என்று கேட்கும்படி சொன்னார்கள். அல்லாஹுடைய பிரியம் இருந்தால் போதும் அல்லவா? ஏன் அல்லாஹ்வை யாரெல்லாம் பிரியப்பட்டார்களோ அவர்களுடைய பிரியம் எதற்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதிலே நாம் நம்முடைய அறிவை புகுத்தி எந்த கேள்வியும் நாம் கேட்கக்கூடாது. அதை அப்படியே இத்திபா செய்ய வேண்டும், அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு புரிந்தாலும் சரி புரியாவிட்டாலும் சரி நாம் அதை அப்படியே அமல் செய்வது நம்மின் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹுடைய பிரியம் கிடைத்து விட்டால் அந்த ஒன்று போதும். இந்த உலகத்திலும் சரி நாளை மறு உலகிலும் சரி நாம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹுடைய பிரியம் கிடைத்து விட்டால் போதும். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா யாரை பிரியப்படுகிறானோ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைப்பான், கூப்பிடுவான். கூப்பிட்டு நான் இந்த அடியாரை நான் பிரியப்படுகிறேன், எனவே நீங்கள் பிரியப்படுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்வான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை பிரியப்படுவார்கள். வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மலக்குமார்களையும் அழைப்பார்கள். அல்லாஹ் இந்த நபரை பிரியப்படுகிறான், நான் இந்த நபரை பிரியப்படுகிறேன், எனவே நீங்களும் இந்த நபரை பிரியப்படுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மலக்குமார்களும் அந்த நபரை பிரியப்பட ஆரம்பித்து விடுவார்கள். இறுதியாக அவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்னவென்று சொன்னால் கபூலியத்தை அல்லாஹு தஆலா கொடுப்பான் என்பதாக அந்த ஹதீஸினுடைய தொடரில் வருகிறது. எனவே அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கு கபூலியத்தை நமக்கு கொடுத்து விட்டால் நாம் எதை சொல்லுகிறோமோ அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள், அதற்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள், அதற்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள், அதை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையை தான் வலிமார்கள் அடைந்தார்கள், அடைந்திருக்கிறார்கள். எனவே நாம் அப்படிப்பட்ட நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய சுஹபத்து நமக்கு அவசிய தேவையாக இருக்கிறது, ஒரு வழிகாட்டுதல் நமக்கு தேவையாக இருக்கிறது.
ஒருத்தவங்க சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்திற்கு, அல்லது டிரைவிங் கார் ஓட்டுறாங்க. கார் ஓட்டுவதற்கு இன்னைக்கு ஏராளமான சலுகை, அதாவது புத்தகங்கள் இருக்கிறது. கார் எப்படி ஓட்டலாம் யூடியூப்ல சொல்லித்தராங்க, இன்ஸ்டாகிராமில் சொல்லித்தராங்க, எப்படி ஓட்டலாம் அப்படின்னு பல பேர் சொல்லித்தராங்க. அதை பார்த்து நம்ம ஓட்ட முடியுமான்னு கேட்டால் நம்ம என்ன செய்ய முடியாது, நிச்சயம் நம்மால் ஓட்ட முடியாது. கூடவே இருந்து காரில் உட்கார்ந்து நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு வழிகாட்டி தேவை. அப்பொழுதுதான் காரை ஓட்ட முடியும், ஒழுங்காக நாம் அதை கற்றுக்கொள்ள முடியும். அதுபோல்தான் இன்றைக்கு ஏராளமான புத்தகங்கள் இருக்கிறது, எல்லா மொழியிலும் இருக்கிறது. ஹதீஸ் கிதாபுகள் இருக்கிறது, தப்சீர் கிதாபுகள் இருக்கிறது, ஃபிக்ஹ் கிதாபுகள் இருக்கிறது. நாம் படித்து அல்லாஹ்வை அடைந்து விடலாமா என்று சொன்னால் நிச்சயம் அடைய முடியாது. ஓரளவுக்கு புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் அதை படிப்பதின் மூலமாக நாம நாம் அல்லாஹ்வை அடைந்து விட முடியாது. நமக்கு நம்மோடு இருந்து நமக்கு வழிகாட்டுவதற்கு ஒரு சேகு தேவை, ஒரு வழிகாட்டி தேவை. அவர்கள் தான் இறைநேசர்கள். அவர்களுடைய தர்பாரில் தான், அவர்களுடைய சுகபத்தில் தான் இப்படிப்பட்ட ஒரு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வழிமார்கள் என்று இல்லை என்று கற்பனையாக நினைத்துக் கொண்டால், அதாவது யதார்த்தமாக வந்து இருக்கிறார். திக்ரு மஜ்லிஸில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி வரவில்லை, சும்மா யதார்த்தமாக வந்து உட்காருகிறார் என்று சொன்னால் கூட அந்த நபருக்கு கூட அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைத்துவிடும் என்பதாக ஹதீஸில் வருகிறது. நல்லோருடைய சுஹபத்தின் மூலமாக பிறந்தால் அதை கொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தான். பெண் குழந்தைகளை மட்டும் கொல்ல பிறந்தால் அதை கொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தான். பெண் குழந்தைகளை மட்டும் கொல்லக்கூடாது என்கிற உத்தரவு. ஏராளமான ஆண் குழந்தைகளை வெட்டப்பட்ட அந்த நேரத்தில், கொல்லப்பட்ட அந்த நேரத்தில் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிறார்கள். வாழ்க்கை அலைக்க மஹப்பத்தம் மின்னி, நான் என்னுடைய பிரிய வாழ்க்கை அலைக்க மஹப்பத்தம் மின்னி, நான் என்னுடைய பிரியத்தை உன் மீது போட்டேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பிரியப்பட்டான். அந்த அவரை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த பெட்டியிலிருந்து ஃபிர்அவுனும் அவருடைய மனைவி ஆசியா அம்மையாரும் கப்பலில் படகில் சென்று பார்க்கிறாங்க. குழந்தையை பார்த்தவுடன் அல்லாஹ் முகப்பத்தை போடுகிறான். எல்லா ஆண் குழந்தை அப்படிப்பட்ட பிரியத்தை பெற்றவர்கள் தான் இந்த இறைநேசர்கள். அவர்களோடு சேர்ந்திருப்பதின் மூலமாக அல்லாஹ் அவர்களுடைய துஆ தவஜ்ஜுகை கொண்டு பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நம்மையும் பிரியப்படுவானாக. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைந்து அதிலே அனைத்து நோன்பை பெறுவதற்கு ஆஃபியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. சர்க்கார் அவர்களுடைய துஆ ஃபைஸ் பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா அத்துணை பேருக்கும் ஆஃபியத்தை சலாமத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். அடுத்தபடியாக ஜாமியா.